அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பாடப்பகுதியில் புது புத்தகத்தில் இயல் 4 இருக்கும், பழைய புத்தகத்தில் இயல் 5 இருக்கும் Thollkapiyam சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல் பார்ப்போம். நூல்வழி. Thollkapiyam இயற்றியவர் தொல்காப்பியர். Thollkapiyam இயற்றியவர் தொல்காப்பியர். Thollkapiyam நமக்கு தமிழில் கிடைக்கப்பெற்ற மிக பழமையான நூல். தமிழில் கிடைக்கப்பெற்ற காலத்தால் மிக பழமையான இலக்கண நூல் Thollkapiyam. இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். Thollkapiyam எழுத்து, சொல், பொருள் என்று 3 அதிகாரங்களை கொண்டு இடம்பெறுகிறது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 9 இயல்களாக மொத்தம் 27 இயல்களை கொண்டு இடம்பெறுகிறது. தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதியிருக்கிறார்கள். அதில் பழமையான உரைகள் அப்படின்னா இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர், இவங்க எல்லாத்தருடைய உரையும் மிக பழமையானது. தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர். இது 3 பிரிவாக இருக்குது. எழுத்து, சொல், பொருள் என்று மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல்கள், மொத்தம் 27 இயல்கள் இருக்கிறது. இதில் பழமையான உரை அப்படின்னாக்க நம்ம இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் இவங்களுடைய உரை தான் மிக பழமையான உரை. அடுத்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன். இதில் ஒரு மதிப்பெண் அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா உரையாசிரியர்களை பற்றி கேட்கலாம். எத்தனை பிரிவுகள் இருக்குது, எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இப்போ தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு பாயிரம் உரை விளக்கத்தில் ஒரு பாட்டு இருக்குது. அதை தான் நான் இங்கே பாடமாக வச்சுருக்கிறாங்க. அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் Thollkapiyam. இந்த நூல் எழுத்து சொல் மட்டுமல்ல, வாழ்வியல் இலக்கணங்களாக, வாழ்வியின் இலக்கணங்களாக பொருள் இலக்கணத்தில் வகுத்து கூறியிருக்கிறார். இப்போ நாட்டினுடைய எதிர்காலமாய் விளங்கக்கூடியது ஒரு மாணவருடைய பண்பு. அந்த மாணவன் எப்படி கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு நிலையை சிறப்பு பாயிரத்தில் நமக்கு உரைவிளக்க பாடலாக தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்தில் ஒரு சிறந்த மனிதனாக விளங்க வேண்டும் என்பதற்கு எப்படி கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு நிலையை தொல்காப்பியர் இங்கே சொல்லியிருக்கிறார். அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வழக்கின் இலக்கணம் இழுக்கின்று அறிதல், பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மான் புடையோர் தம்முடு பயிரல், வினாதல் வினாயவை விடுத்தல் என்றின்னவை, கடனா குளினே மடம் நனி இகக்கும், ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பின் பெருக நூலிற் பிழையாமடினே பிழைபாடிலினே, முக்கார் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். தொல்காப்பியர் சொல்றாரு, வழக்கின் இலக்கணம் இழுக்கென்று அறிதல் அப்படின்றார். வழக்கு என்பது இரண்டு, ஒன்று உலக வழக்கு, செய்யுள் வழக்கு. இந்த மாணவர் தான் கற்றவற்றாக இருக்கின்ற செய்யுள் வழக்கு இரண்டிலும் சிறப்புடைய மாணவன் எனப்படுவான். இந்த உலக வழக்கு, நூல் வழக்கு, அதாவது செய்யுள் வழக்கு. இந்த இலக்கணங்களை ஆசிரியர்களிடம் எப்படி கற்கணுமா? இழுக்கென்று கற்றல் வேண்டும். இழுக்கு என்றால் குற்றம். இழுக்கு என்றால் என்ன? குற்றம். குற்றமில்லாமல் அவன் கற்க வேண்டுமா? உலக வழக்காக இருந்தாலும் சரி, செய்யுள் வழக்காக இருந்தாலும் சரி, எந்த விதமான குற்றமும் இல்லாமல் அவன் கற்க வேண்டும். பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல். பாடங்களை போற்றி கற்க வேண்டும். அதான் பாடம் போற்றல். பாடங்களை எப்படி இருக்குமா? நல்ல சுவைத்து இன்பமாக போற்றி போற்றி கற்க வேண்டுமா? அதாவது கேட்டவை நினைத்தல். ஆசிரியர்களிடம் கற்ற பாடங்களை மீண்டும் நினைத்து நினைத்து அவன் பயிற்சி பெற வேண்டும். கேட்டதை மறுபடியும் மீண்டும் மீண்டும் அவன் நினைத்து பார்த்து அதை பயிற்சி பெற வேண்டும். ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல். ஆசான் என்றால் ஆசிரியரை, ஆசிரியரை சார்ந்து ஆசிரியரை அணுகி அவங்க பக்கத்துல போய் பாட கருத்துக்களை கேட்டு தெளிவு அடைய வேண்டும். அதான் ஆசார் சார்ந்தவை அமைவர கேட்டல். அவங்க பக்கத்துல போய் தேடி கண்டுபிடிச்சு ஆசிரியரிடம் கேட்டு பாடங்களை அணுகி நல்ல தெளிவு பெற்று ஐயங்களை போக்கி பாடங்களை கற்க வேண்டுமா ஒரு மாணவன். அம்மான் புடையோர் தம்முடு பயிரல். அப்படி தங்களது ஐயங்களை போக்கி ஆசிரியர்களிடம் வினவி தெளிவு பெற வேண்டுமாம். அம்மான் புடையோர் தம்முடு பயிரல் வினாதல் வினாவையை விடு என்னவை. அப்படி ஒவ்வொரு மாணவனும் தன்னுடன் பயிலும் மாணவர்களுடன் கல்வியை கருத்தாக இருப்பவர்களோடு பழக வேண்டுமா. தான் மட்டும் படித்து ஐயங்களை போக்கிட்டா போதாது, தன்னோடு பயிலக்கூடிய தமிழ் அறிவில் சிறந்திருக்கின்ற ஒரு மாணவர்களோடு சேர்ந்து உயர் சிந்தனை உடையவர்களோடு ஆசிரியர்களை போல யார் சிறந்த அறிவு பெற்ற மாணவன் இருக்கிறானோ அவனிடத்துல போய் கலந்துரையாடி பயிற்சி பெற வேண்டும். தங்களது ஐயங்களை ஆசிரியர்களிடம் வினவி தெளிவு பெற்று அதுக்கப்புறம் இன்னும் நல்ல தெளிவாக கற்க வேண்டும். வினாதல் வினாவையே விடுத்தல் என்றுவை. அது மட்டும் இல்லை, அவனோடு பழகி கற்பது மட்டுமல்ல, இன்னும் இருக்கக்கூடிய ஐயங்களை எல்லாம் அவன் தீர்த்து வினாதல் வினாவையை விடுத்தல் என்றுவை. இன்னும் அவனுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை எல்லாம் நல்ல தெளிவுற தெளிவடைந்து அவன் கற்க வேண்டுமா. கடனா குளினே மடம் நனி இகக்கும்.
ஒரு முறை, அதாவது ஆசிரியர் கூறக்கூடிய கருத்துக்களை ஒரு முறை, ஆசிரியர் கூறக்கூடிய கருத்துக்களை ஒரு முறைக்கு இருமுறை கேட்கும் மாணவர்கள் நூலை பிழையின்றி கற்கும் திறன் பெற்றவர்களாக இருப்பார்களாம். அதாவது ஆசிரியரிடம் பிழையில்லாமல் கற்பதையே தன்னுடைய கடனாக மடம் நனி இகக்கும். அப்படி கற்கிறவனுக்கு அறியாமை என்னும் இருளானது அவனை விட்டு விலகி ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. அறியாமையானது அவனை விட்டு மிகவும், அதாவது மடம் நனி இகக்கும் அப்படின்ற, இகக்கும் என்றால் என்னது, நீங்கி போயிடும். மடம் என்றால் அறியாமை என்பது இகந்து போயிடும். இதுதான் உனக்கு கடமை நினைச்சிக்கிட்டு ஆசிரியர்களிடம் நல்ல ஐயமுறை கற்க வேண்டும். அதுல ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பின் பெருக நூலின் பிழை பாடிலனே. ஒரு முறைக்கு இருமுறை மாணவர்கள் நூலை பிழையின்றி கற்கக்கூடிய திறன் பெற்றவர்களாக ஆசிரியர்களிடம் பாடத்தை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவன் நூலை பிழையில்லாமல் கற்கும் திறன் பெற்றவர்களாக மாறுகிறான். முக்கார் கேட்பின் முறையிருந்து உரைக்கும். மூன்று முறை கேட்போர்கள் பாடக்கருத்துக்களை பிறருக்கு முறையாக எடுத்துரைக்கும் ஆற்றலை பெறுகிறார்கள். இந்த தன்மையில தான் பாடத்தை கேட்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை கேட்கிறவன் நூலை பிழையில்லாமல் கற்க முடியும். மூணாவது முறையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறவன் பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவனாக அவன் மாறுகிறான். இதுபோல இந்த தன்மையில் பாடத்தை கேட்டு கடமையாக நினைத்து ஒருவன் கற்க வேண்டும். அந்த அறியாமை விலக சிறந்த நிலையை இங்க தொல்காப்பியர் அவர்கள் எடுத்துரைக்கிறார். அப்போ இப்போ யூடியூப்பில் வரக்கூடிய இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோவை ஒரு முறைக்கு இருமுறை பல முறை நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்க பார்க்க இன்னும் அறிவை நீங்கள் ஆழமாக பெற்றுக்கொண்டே இருப்பீங்க. அதுக்காக தான் உங்கள் நலன் கருதி தான் சரி ஒரு முறை பாடத்தை கேட்கிறத விட நீங்கள் எத்தனை முறை வேணாலும் கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இதை வீடியோவை எடுத்து சேனலில் போடுறேன். நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் இதை எடுத்து பார்த்துக்கலாம். கீழே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் புதுசு புதுசாக போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு முன்னாடியே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒவ்வொரு முறையும் எடுத்து பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், இலக்கண குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. பாட்டோட பொருள் இருக்குல்ல, அறிதல், போற்றல், நினைத்தல், கேட்டல், பயிரல், இதெல்லாம் தொழிற்பெயர். நனி இகக்கும் உரிச்சொல். விடுத்தல் எப்படி பிரிக்கலாம்? விடு கூட்டல் தள், விடு பகுதி இத்து சந்தி இத்து தள் வந்து தொழிற்பெயர் விகுதி. அறிந்து அறி இத்து இந்தானது விகாரம் இத்து கூட்டல் ஊ, அரி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஊ வினையச்சு விகுதியாக மாறும். இழுக்கின்றி, இழுக்கு கூட்டல் இன்றி, நிலைமொழி ஈட்டில் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அங்கே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. ரெண்டு விதியும் வரும். முறையறிந்து, முறை கூட்டல் அறிந்து, ஈ ஐவழியவும் ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிற விதியோட உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியில் இது இடம்பெற்றிருக்கும். இதுபோல் இந்த பாடங்கள் சிறப்படைகிறது. ஒரு முறைக்கு இருமுறை பல முறை நீங்கள் கேட்டால் மட்டுமே சிறந்த அறிவை பெறுவீர்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பை இந்த இடத்துல தொல்காப்பியர் வலியுறுத்தியிருக்கிறார். நன்றி, வணக்கம். இதில் பாருங்கள் முக்கியமான செய்தி, Thollkapiyam முதல் பதிப்பு 1847 முதல் ஏடு. இங்கே ஒரு மதிப்பெண்ணாக இதையும் கேட்கலாம். கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. ஒவ்வொரு பகுதியுமே ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இதை பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க இந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். பக்கத்துலேயே வந்து சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுங்க. நன்றி, வணக்கம்.